கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாமா? அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்தோடனே ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் வந்து உப்பு சேர்த்துட்டு கால் கப் முட்டைகோஸ் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கால் கப் கேரட் வந்து துருவி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு காய்கறி நல்லா வெந்தோடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் வந்து அரை கப் கோதுமை மாவு எடுத்துருக்கு. அது கூட வதக்கின காய்கறியெல்லாம் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோடி கொஞ்சம் தளர்வாக இருக்கும்படி பிசு பிசுன்னு இருக்கும்படி மாவு வந்து பிசையணும். நான் உங்களுக்கு வந்து மாவு பிசைஞ்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்கணும்னு. மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு குட்டி குட்டி பாலாக உருட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு மினி ஊத்தப்ப பேன் வச்சுருக்கேன். நீங்கள் தோசை பேன் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. கையில் வந்து தண்ணி தடவிட்டு ஒரு குட்டி பால் எடுத்துகிட்டு அடை மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ஒல்லியாக தட்டணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கை சுடும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிட்டு அப்புறம் எடுத்து தோசை பேனில் போட்டுக்கோங்க. சைடில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.